ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறது காலையிலே முழிச்சு எங்கள் வீட்டுக்கு வெளியே வந்து பார்க்கும்போது எங்கள் வீட்டில் உள்ள புடலங்காய் கொடி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு கேபிள் லைன் இருக்குல்ல, அந்த கேபிள் லைனில் படர்ந்து காய்ச்சிருந்துச்சு. நான் ரெண்டு மூணு நாளாகவே பார்த்தேன் பறிக்கலாம் பறிக்கலான்னு. ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் விளைஞ்சது மாதிரி இருந்துச்சு. மூணு காய் இருந்துச்சு. என்ன இப்போ ஒன்று பறித்தோம், மூணு காய் இன்றைக்கி மொத்தம் பறித்தோம் பார்த்துக்கிடுங்க. சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. இது ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு. கலர் வந்து இந்த புடலங்காய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலர் வித்தியாசமாக இருக்கும். மற்ற புடலங்காய்லாம் வந்து ஒரு கலரில் ஃபுல் கலரில் இருக்கும். இதுமா வரி வரி போட்டு இருக்கும் பார்த்துருங்க. மூணு புடலங்காய் நாங்கள் இன்றைக்கி பறித்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு பிஞ்செல்லாம் இருந்துச்சு. இப்போ மழை வேறு பெஞ்சிட்ருக்கனால இங்கே சாரல் மழை நல்லா தூத்திகிட்ருக்கு. அதனால வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிஞ்சு போடுது. இலையும் பார்த்திங்கன்னா நல்லா தளிர் விட்டு வளருது. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி புடலங்காய் செடியோ ஏதோ காய்கறி செடி வச்சு நீங்கள் அறுவடை பண்ண அனுபவம் ஏதோ இருந்துன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணிடுங்க.